இருக்குது. பெரிய பெரிய மீன்லாம் இருக்குது. அது ரொம்ப பெருசாக, எப்படியும் ஒரு பத்து கிலோ இருக்குமாடா? அஞ்சு கிலோ ஆறு கிலோ மீன் இப்போ தான் பார்த்தோம். செம்ம பெருசு. கைஸ், கோயிலுக்கு மேலே வந்தீங்கன்னா ஒரு கோரக்கர விநாயகர் டெம்பிள். இதுதான் பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயில். உள்ள என்ட்ரன்ஸ் ஆகுறது அப்படியே அந்த கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில். Hi guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூரில் இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளையார்பட்டின்ற ஒரு கோயிலுக்கு போக போகிறோம். ரொம்ப ஃபேமஸான விநாயகர் கோயில். இது பார்த்திங்கன்னா மேப்பில் ஒரு அறுபத்தஞ்சி எழுபது கிலோமீட்டர் காட்டுது. சரி வாங்க, அப்படியே போகும்போது அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். நானே ஃபஸ்ட் டைம் போகிறேன், எப்படி இருக்குன்னு தெரில. நீங்கள் யாருன்னா சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லை கேட்க விட்டு ஆள்னு கொடுங்க. நம்ம கூட யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா மாமன் பையன் வரான். வாங்க, நம்ம வண்டி இங்கே நிற்கிது. மேலே இருக்க பாரு, ப்ளூ கலரு. இங்கேருந்து எழுபது கிலோமீட்டர் காட்டுது. சரி வாங்க, போயிட்டாங்க, எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கேருந்து வந்தாச்சு. இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்ரு காட்டுது. கரெக்டாக எந்த மாவட்டம் பாது? இது வந்து ராமேஸ்வரம் போகிற வழியிலேருந்து லெஃப்ட்டில் கட் பண்ணிவிட்டு நம்ம இப்படி வரணும் ரூட்டு. திருமயம்னு ஒரு ஊர் வரும். திருமயத்தை தாண்டி ராமேஸ்வரம் போகிற ரூட்டில் வந்து நம்ம ரைட்டில் கட் பண்ணணும். ஆக்சுவலாக சிவகங்கை போகிற வழியில். சரி, லொக்கேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் தான் நேராக போகணும். சரி ஓகே வாங்க, அங்கே போய் பார்ப்போம். பார்த்துட்டு வீடியோ எடுத்து போடுறேன். நான் போகும்போது உங்களுக்கு எப்படின்னு என்னென்னு காட்டுறேன். லொக்கேஷன் எப்படி எப்படி இருக்குது என்னென்னு உங்களுக்கு போகும்போது நான் லொக்கேஷன் காட்டுறேன். ஓகே வாங்க.
கைஸ் வந்துட்டோம். ஏதோ பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயில். சரி, உள்ளே போய்ட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வெளியே வந்து வீடியோ எடுக்கிறேன் உங்களுக்கு. நல்லா இருக்குல்ல? இந்த பொறி வாங்கி போடுங்க. இந்த கைஸ் நிறைய மீன் இருக்குது, பெரிய பெரிய மீன்லாம் இருக்குது. அது ரொம்ப பெருசாக, எப்படியும் ஒரு பத்து கிலோ இருக்குமாடா? அஞ்சு கிலோ ஆறு கிலோ மீன் இப்போ தான் பார்த்தோம். செம்ம பெருசு. நீங்கள் டைம் கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்க, வந்து விசிட் பண்ணி போங்க. கைஸ் கோயிலுக்கு மேலே வந்தீங்கன்னா ஒரு கோரக்கர விநாயகர் டெம்பிள். இது ஒரு செம்மையாக இருக்குங்க. அது வந்து ஒரு மலை மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக மலைக்குள்ளே குடஞ்சி தான் கட்டியிருக்காங்க போல இருக்குது. நம்ம திருப்பரங்குன்றம்லாம் போனோம் பார்த்தீங்களா, அது மாதிரி மலைக்குள்ளே குடஞ்சி கட்டியிருக்காங்க. அதாங்க உங்களுக்கு தெரியும், இதுக்குள்ளே தான் அவர் இருக்கார் விநாயகர். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வெளியே வந்துட்டோம் கோயிலை விட்டு. கோயில் வெளியில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்கள், மலையை குடஞ்சி கட்டியிருக்காங்க. செவன்த் செஞ்சுரியாம். பா வேறு லெவலுங்க. அது அப்படியே போ அப்படியே போய்கிட்டே இருக்குது மலை. அதுக்கு உள்ளே தான் வந்து பிள்ளையார் இருக்கார். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான கோயில் பிள்ளையார்பட்டி. நிறைய ஃபாரினர்ஸ் வராங்க. நம்ம இங்கே இருந்து நம்மளால் போக முடியல. ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து திருச்சியிலேருந்து ராமேஸ்வரம் போகிற ரோடு, திருமயம்னு ஒரு ஊர் வரும், அதுக்குள்ளே கட்டாகி வரும். நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டாலே உங்களுக்கு அழகாக காட்டிடும். அழகாக வந்தோன்னா ரோடெலாம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, செம்ம கூட்டமாக இருக்குது. நான் வரும்போது கூட்டம் இல்லை. ரெண்டா ரெண்டாவது ஒரு மணி நேரம் க்ளோஸ் இல்லைங்களா, அதனால் வந்து ஒரு மணி நேரம் க்ளோஸ்ன்றனால எல்லாமே வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. அவங்க கூட்டமாச்சு, அதையும் பார்த்துட்டோம். சாமிலாம் நல்லபடியாக கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு வெளியே வந்து பார்த்திங்கன்னா அங்கே சின்ன சின்ன அன்னதானம் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா இங்கே வந்து அன்னதானமும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா ஒன்று டு ரெண்டு அந்த கேப்பில் வந்து டைம் கிடைச்சா சாப்பிட்ருங்க. நான் அப்படியே நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் காட்டுறேன். இப்போ தான் சாப்பாடு சாப்பிட்டு வந்தோம், சூப்பராக இருந்துச்சு. சாம்பார், ரசம், மோர், ஒரு பொரியல், ஒரு கூட்டு சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். இப்போ என்ட்ரன்ஸு, கோயில் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகுறது. அப்படியே அந்த கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த மண்டபம் தான். நல்லா பார்த்துக்குங்க. இதுதான் இந்த மண்டபம் தான் வந்து அப்படியே கோயிலுக்கு ஆப்போசிட்டு தான். இந்த மண்டபம் தான் வந்து அன்னதான கூடம். நீங்கள் டைம் கிடைக்கும்போது சாப்பிட்டுக்குங்க. சூப்பராக இருக்குங்க. சாமி கும்பிட்டாங்க, சூப்பராக இருந்துச்சு. அப்படியே காட்டுறேன் பாருங்கள் வியூ.
செட்டியார்ப்பா, சாமி பார்க்க போறீங்களா? சாமி பார்க்க நிம்ம ஜாலியாக இருக்குது.
எல்லாருமே இப்போ தான் சாமி கும்பிட போகிறாங்க. சரி சரி, நான் ஃபோட்டோ பார்க்கலாம் வாங்க. ஒரு ஃபோட்டோ வாங்கணும். ஸோ கைஸ், எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நல்லா நீங்கள் டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. சூப்பரான கோயில். இப்போ வந்து ஃபோட்டோ வாங்க போகிறோம். ஃபோட்டோ வந்து அந்த கோயில் அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்குது. சரி, அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் வீடியோவில். இந்த கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த கடை தான்.